உலகில் இன்றளவும் அசைக்க முடியாத ஒரு உலக அதிசயம் என்றால் அது தாஜ்மஹால் தான். முகலாயர்களின் கட்டிடக்கலைக்கு சான்றாக விளங்கும் இந்த தாஜ்மஹாலானது கிபி 17ஆம் நூற்றாண்டில் ஷாஜகான் என்னும் முகலாய மன்னனால் தன்னுடைய மூன்றாவது மனைவியான மும்தாஜ் மஹாலுக்காக கட்டப்பட்டது. ஆக்ராவில் உள்ள யமுனை நதிக்கரையில் அமைந்துள்ள இந்த தாஜ்மஹாலானது உலகின் காதல் சின்னமாக இன்றளவும் திகழ்கிறது. ஓர் இந்திய கலைப்பொருளான இந்த தாஜ்மஹாலை பற்றி நீங்கள் இதுவரை அறிந்திராத சில தகவல்களை பற்றி பார்ப்போம். ஷாஜகானுடைய மனைவியான மும்தாஜின் உண்மை பெயர் அர்ஜுமான் பானோ பேகம் என்பதாகும். இவர் ஷாஜகானை திருமணம் செய்யும் போது தன்னுடைய பெயரை மும்தாஜ் மஹால் என்று மாற்றிக்கொண்டார். இவர் 1631ஆம் ஆண்டு தன்னுடைய 39ஆம் வயதில் 14வது பிரசவத்தின் போது இறந்துவிட்டார். தாஜ்மஹாலின் உட்புறம் சில ரகசிய அறைகள் மற்றும் பாதாள சுரங்கங்கள் உள்ளன. இந்த அறைகள் ஷாஜகான் காலத்திலிருந்து இன்று வரை மூடியே வைக்கப்பட்டுள்ளது. தாஜ்மஹாலானது சிவனுக்காக கட்டப்பட்ட ஆலயம் என்றும் இதை பற்றின பல ஆதாரங்களும் சிவனின் சிலைகளும் பூட்டப்பட்ட ரகசிய அறைகளில் உள்ளது என்றும் பெரும்பாலானோரால் நம்பப்படுகிறது. இது எந்த அளவிற்கு உண்மை என்பது பற்றி தெரியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தாஜ்மஹாலின் உட்புறத்தில் ஒரு சிறிய நீரோடையும் உள்ளது. இந்த நீரோடையின் மூலதனம் எங்குள்ளது என்று இன்றளவும் யாருக்கும் தெரியாத ஒரு மர்மமாகவே உள்ளது. 20ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்ட போர்களின் போது வான்வழி தாக்குதலில் இருந்து பாதுகாக்க மூங்கிலை கொண்டு உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய சாரங்களை தாஜ்மஹாலின் மேல் அமைத்து பாதுகாத்துள்ளனர். மேலும் 1971ஆம் ஆண்டு ஏற்பட்ட இந்தியா பாகிஸ்தான் போரின் போது பச்சை நிற துணிகளை கொண்டு தாஜ்மஹாலை மூடி பாதுகாத்துள்ளனர். தாஜ்மஹாலின் உள் மற்றும் வெளிப்புறங்களில் அல்லாவினுடைய 99 பெயர்கள் அழகிய எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ளது. தாஜ்மஹாலின் அடித்தளமானது எளிதாக அழியக்கூடிய மரத்தினை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த மரக்கட்டைகள் யமுனை ஆற்றிலிருந்து கிடைக்கும் ஈரப்பதத்தை கொண்டு இன்றளவும் அழியாமல் உறுதியாக உள்ளது. யமுனை நதி இல்லையெனில் தாஜ்மஹால் பல ஆண்டுகளுக்கு முன்பே அழிந்திருக்கும் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். தாஜ்மஹாலில் உள்ள கல்லறையானது 28 வகையான விலை மதிப்பற்ற கற்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. 1857இல் இந்தியாவில் ஏற்பட்ட கலகத்தின் போது கல்லறையின் வெளிப்புற சுவர்களில் இருந்த சில விலையுயர்ந்த கற்கள் அகற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. மொத்தம் 20,000க்கும் மேற்பட்ட வேலையாட்களை கொண்டு 1632இலிருந்து 1653ஆம் ஆண்டு வரை சுமார் 21 வருடங்களில் தாஜ்மஹால் கட்டப்பட்டுள்ளது. மேலும் தாஜ்மஹாலை கட்டுவதற்கான கட்டிடப் பொருட்களை கொண்டு வர 1000த்திற்கும் மேற்பட்ட யானைகளை பயன்படுத்தியுள்ளனர். தாஜ்மஹால் அதிகாலை பிங்க் நிறத்திலும், பகல் வேளை வெள்ளை நிறத்திலும், இரவு நிலா வெளிச்சத்தில் தங்க நிறத்திலும் காட்சியளிக்கும். தாஜ்மஹாலை நீங்கள் எந்த திசையிலிருந்து பார்த்தாலும் சமச்சீரான அளவு மற்றும் ஒரே மாதிரியான தோற்றத்தில் தான் தெரியும். ஆனால் உள்ளே இருக்கும் கல்லறைகள் இரண்டும் வெவ்வேறு அளவில் இருக்கின்றன. மும்தாஜின் கல்லறையை விட ஷாஜகான் கல்லறை பெரிதாக உள்ளது.
தாஜ்மஹாலின் தூண்கள் வெளிப்புறத்தை நோக்கி சற்று சாய்ந்திருப்பது போன்று கட்டமைக்கப்பட்டுள்ளது. இதனால் பூகம்பம் வந்தாலும் கூட அவை கட்டடத்தின் மேல் விழாமல் வெளிப்புறத்தில் தான் விழும். அந்த காலத்திலேயே தாஜ்மஹாலை கட்டி முடிக்க இந்திய பண மதிப்பில் சுமார் 32 கோடி செலவிடப்பட்டிருக்கிறது. அதன் இன்றைய மதிப்பு சுமார் $1 பில்லியன், அதாவது 6583 கோடிகள் ஆகும். ரம்மியமான இந்த கட்டிடத்தை கட்ட உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட விலை மதிப்பற்ற வெள்ளை பளிங்கு கற்களை பயன்படுத்தியுள்ளனர். வெள்ளை தாஜ்மஹாலை போலவே இதன் நேர் எதிராக பிரதிபலிக்கும் மற்றும் ஒரு கருப்பு நிற தாஜ்மஹாலை ஆற்றுக்கு மறுபுறம் கட்டும் எண்ணம் ஷாஜகானுக்கு இருந்ததாக கூறப்படுகிறது. பேரரசர் ஷாஜகான் தாஜ்மஹால் போன்று மற்றொரு கட்டிடம் உருவாகிவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார் என்றும், அதனால் தாஜ்மஹாலை கட்டி முடித்தவுடன் கட்டிடப் பணியில் வேலை செய்த அனைவரின் கைகளையும் வெட்டிவிட்டதாகவும் ஒரு புராண கதை உண்டு. ஆனால் இது உண்மை என்பதற்கான ஆதாரங்கள் இன்றளவும் யாரிடமும் இல்லை என்றே சொல்லலாம். ஆண்டு ஒன்றுக்கு சுமார் 40 லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் தாஜ்மஹாலை காண வருகின்றனர். அதில் 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வெளிநாடுகளில் இருந்து வருகின்றனர். பல ஆண்டுகளாக பல ஆயிரக்கணக்கான வேலையாட்களை கொண்டு விலை மதிப்பற்ற சலவை கற்களை கொண்டு கட்டி முடிக்கப்பட்ட இந்த தாஜ்மஹாலானது இந்தியாவின் பெருமையை உலகிற்கு எடுத்துக்காட்டும் காலத்தை கடந்து நிற்கும் காதல் காவியமாகவே இன்றளவும் விளங்குகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம கோலிவுட் டாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.